நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட எம். புதுப்பட்டியில் 1,20,00,000 மதிப்பீட்டில் புதிய திருமண மண்டபம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட எம். புதுப்பட்டியில் 1,20,00,000 மதிப்பீட்டில் திருமண மண்டபம் கட்டுவதற்காக நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி கலந்து கொண்டு புதிய திருமண மண்டபம் கட்டுவதற்கான பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர், ஆத்தூர் வட்டாட்சியர், சித்தையன்கோட்டை பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், திமுக மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், ஒப்பந்ததாரர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் பி.எஸ். பக்ருதீன்.